நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஜூன் மாதம் 12ஆம் தேதி புதன்கிழமை. ஆண்டவருடைய இரக்கமும் அருளும் நம்மை சூழ்ந்திருப்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. நீரே ஆண்டவர் என்றும் நீரே இம்மக்களின் மனத்தை மாற்றுவீர் என்றும் இம்மக்கள் அறிவார்களாக என்கிற சிறப்பான வார்த்தை இன்றைய முதல் வாசகத்தின் வார்த்தையாக அமைத்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே தான் திருப்பாடல் 16 வரிகளை முன்மொழியாக வைத்து இறைவா என்னை காத்தருளும், உம்மிடம் அடைக்கலம் புகுந்துள்ளேன் என்று நாம் ஜெபிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவர் தாமே நம்முடைய இதயத்தின் ஆழத்தை அறிந்து நம்மை மாற்றிக்கொள்ள உதவி செய்கிறார். ஆகவே துணிவுடன் பாடி ஜெபிப்போம்.
வா என்னை காத்தருளும், உம்மிடம் அடைக்கலம் புகுந்துள்ளேன். இறைவா என்னை காத்தருளும், உம்மிடம் அடைக்கலம் புகுந்துள்ளேன்.
இந்த மாய உலகத்திலே நம்மை எப்படி காத்து கொள்வது என்பது கூட நமக்கு தெரியாதபடி பல சூழல்களில் நம்முடைய ஆத்மா அழிவை சந்தித்து கொண்டிருக்கிறது. இன்றைய நாட்களில் ஆத்மாவின் அழிவே மிக உயர்ந்த அழிவாக கருதப்படுகிறது. உடல் எல்லாம் உலகத்தின் பார்வையிலே அது உயர்ந்த நல்ல பாதுகாப்பின் அடையாளமாக, மகிழ்ச்சியின் அடையாளமாக அல்லது உலக இன்பத்தின் அடையாளமாக அது கருதப்படுகிறது. இந்த உலகத்திலேயே நாம் எல்லாவற்றையும் அனுபவிக்க வேண்டும் என்கிற ஆவலையும் இந்த தீயவன் நமது இதயத்திற்குள் விதைத்து கொண்டே இருக்கிறான். ஆகவே இந்த ஆத்மா அழிக்கப்படுவது அறிந்து கொள்ள முடியாத ஒரு உண்மையாய் இருக்கிற இந்த வேளையில்தான் திருப்பாடல் ஆசிரியர் இறைவா என்னை காத்தருளும், உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன், நான் ஆண்டவரிடம் நீரே என் தலைவர் என்று சொன்னேன் என்கிற வார்த்தைகளை நினைவு கூற அழைப்பு விடுக்கிறது. நாமும் ஆண்டவரை தலைவர் என்கிற நிலையில் அவரை முழுவதுமாய் ஏற்று நம்மை ஒப்பு கொடுத்து மன்றாடுவோம்.
வா காத்தருளும். உம்மிடம் அடைக்கலம் புகுந்துள்ளேன். இறைவா என்னை காத்தருளும். உம்மிடம் அடைக்கலம் புகுந்துள்ளேன்.
எத்தனையோ காரியத்தை நாம் உரிமை சொத்தாக அடைய முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். பலர் மனிதர்களை அவர்களுடைய உரிமை சொத்தாக அடைய முயற்சிக்கிற வேளை, என் கிண்ணம் எனக்குரிய பங்கை காப்பவரும் அவரே என்று நமக்கு வெளிப்படுத்துகிற இந்த வார்த்தைகள் இதோ நம்மை நிறைவுக்குள்ளாக அழைத்து செல்கிறது. இந்த தெய்வத்தை, உயிருள்ள தெய்வத்தை நாம் பாடி புகழ்கிறோம்.
வா என்னை காத்தருளும். உம்மிடம் அடைக்கலம் புகுந்துள்ளேன். இறைவா என்னை காத்தருளும். உம்மிடம் அடைக்கலம் புகுந்துள்ளேன்.
அன்பே உருவான இறைவா, இந்த அருமையான நாளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். வாழ்வின் வழியை நான் அறிய செய்வீர். உமது முன்னிலையில் எனக்கு நிறைவான மகிழ்ச்சி உண்டு. உமது வலப்பக்கத்தில் எப்போதும் பேரின்பம் உண்டு என்று நம்பியிருக்கிற எங்களுக்கு நீரே அடைக்கலமும் கேடயமுமாயிருந்து எங்களை வழி நடத்தும். உம்முடைய தெய்வீக இரக்கத்திலே எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.